ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்ரமணியம் பேசுகிறேன். அதாவது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசு எனக்கு. ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசை, எல்லார்ட்டையுமே ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசில் ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன் இந்த பதிவை. தயவு பண்ணி எல்லாரும் பொறுமையாக கேளுங்க இதை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஒரு லைக் ஒன்று போடுங்க, தயவு பண்ணி லைக் போடுங்க. ஏன்னா என்னோடய லைஃப் இந்த வீடியோ, அதனால தான் நான் சொல்கிறேன். சரியா? நான் இருபத்தொம்போது வயசு வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ப்பா. நல்லா வரணும் ஒன்றும் அமையலை. அப்போ எங்கள் ஆத்துல எல்லாருமே எங்கள் அம்மா அப்பா கஷ்டப்பட்டா, ஸோ கா பண விஷயங்கள் நிறைய பிரச்சனைகள் இருந்ததுனால ஒன்றும் அமையவே இல்லை நேக்கு. அப்போ தான் எல்லாரும் சொன்னால், மடப்புரம் கோவிலுக்கு போ, உனக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி நாலு வாரம் நீ போ அப்படின்னு சொன்னால். முதல் வாரம் அவள்கிட்ட போய் நான் நின்னேன். நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இடையில ஒரு வரன் வந்துட்டு எங்கள்கிட்ட அந்த மாதிரி கொஞ்சம் பிரச்சனைலாம் இருந்ததுனால வேண்டாம் அப்படின்ட்டு போயிட்டேன். அது ஒரு சங்கடம் எனக்கு மனசில் இருந்தது. சி நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் இருந்தது எனக்கு. நான் இவள்கிட்ட போய் என்ன வேணுண்டேனாக்கா, ஒரு மாதம் உன் கோவிலுக்கு வர சொல்லியிருக்கா. அப்போ வெறும் மண்ணு தான் அங்கே, இந்த மாதிரிலாம் இதெல்லாம் கிடையாது. அம்மன் மட்டும்தான் இருக்கும், வெறும் சுற்றி மணல் தான் கிடக்கும். மண மணலில் தான் நாங்கள் சுற்றி வருவேன். அங்கே பிரச்சனையே பண்ணிருக்கேன் நான் மணல்லையே. அப்போ வந்துட்டு வேணுண்டா, உன் பொண்ணுக்கு நீ மாப்பிள்ளை பார்க்குற, ஏன்னா என்னோட மனசு நோக்க தெரியும், உன் பொண்ணுக்கு நீ மாப்பிள்ளை பார்க்குற, அவளை பண்ணிக்கிட்டு நான் நன்னா இருக்கணும், அந்த மாதிரி நீ எனக்கு பண்ணி கொடு, என்னோட மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாப்பிள்ளையை நீ பண்ணி கொடு. நான் யாரை நீ காமிச்சாலும் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நான் ஓகே பண்ணுறேன். அவன் வேற, நாங்கள் பிராமணா, வேற காஸ்டாக இருந்தாலும் சரி, இல்லை பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, நொண்டியாக இருந்தாலும் சரி, மொடமாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு மாதத்துக்குள்ளே யார் மூலியமாக எனக்கு வந்தாலும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு வேணுண்டேன். பிராமணா தான் எங்கள் சொந்தக்கார பையனே எனக்கு ஒருத்தர் வந்தார். அவ என்னோட கொஞ்சம் வயசில் பெரியவர்னு வச்சுக்கோங்களேன். என்னை தங்கம் போல் பார்த்துட்டு இருக்காரு அவனோட முன்னியத்தில். ஜாம் ஜாமுன்னு இருக்கும். ஓரளவுக்கு எல்லாம் ரொம்ப கொஞ்சம் காசெல்லாம் ரொம்ப செலவழிக்காமல் பார்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு அதோ ஓரளவுக்கு என் பொண்ணு கல்யாணம் பண்ணி பேத்தியும் பார்த்தாச்சு. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து அவள் கொடுத்துருக்கா. அறுபது அறுபது வயசு ஆயிடுத்து அவருக்கு. ஸோ அறுபதாம் கல்யாணம் முடிச்சிட்டோம் நாங்கள். சஷ்டியத்தை பொறுத்து இதுலேயே திருக்கடையூர்லேயே பண்ணிட்டு வந்துட்டோம். டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பண்ணினோம். இதோ இப்போ வந்துட்டு அவருக்கு எழுபது பூர்த்தி ஆகுது. நாங்கள் பண்ணிக்க போகிறோம் இந்த ஜனவரி ஏழாம் தேதி. தயவு பண்ணி எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்க. நாங்கள் எல்லாரும் என்னுடைய எங்கள் ஆத்துக்கார ஆசீர்வாதம் உங்கள் அத்தனை பேருக்குமே கிடைக்கும். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னாக்க, நாங்கள் ஆல்ரெடி ஒன்று மிஸ் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சம்மந்தம் வந்துட்டு அவன் வந்துட்டு இடையில அவனும் கொஞ்சம் தூரத்து சொந்தக்காரன் தான். இடையில ஒரு நாள் பார்க்கும்போது ஒரு மாலை அடையாளமே தெரில, ரொம்ப ஒரு மாதிரி இருந்தான். ஏன் யார் மண்ணி எங்கள் மண்ணிட்டு கேட்டால், எங்கள் நம்ம நீ உனக்கு பார்த்த மாப்பிள்ளை ஆக்கண்டி மாலா, அவர் கிட்னி ஃபெயிலியர், அவருக்கு முடியாமல் போயிடுத்து ரொம்ப அப்படின்னு சொன்னான். அப்போ ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசு தான் அவனுக்கு. அதுக்கப்புறம் இப்போது ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடியே அவர் போயிட்டார். ஸோ நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னாக்க, அவ வந்துட்டு அவள் பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளை பார்த்துருக்கான்னு பார்த்தேளா நீங்கள். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நீ நன்னா இருக்கணும், நீ ஆயுசோடு இருக்கணும், நீ சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம எப்படி நம்ம குழந்தைய நம்ம ஆசைப்பட்டு அதுகளுக்கு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்போமோ அந்த மாதிரி இன்னைக்கு அறுபது முடிஞ்சு இதோ இப்போ எழுபது நடக்க போகிறது. அவருக்கு எழுபது பூர்த்தி ஆகுது. ஜனவரி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை சங்கரமடத்தில் தான் நாங்கள் பண்ணிக்க போகிறோம். மடமெல்லாம் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
நான் எதுக்கு சொல்கிறேன்னா, முதல்ல ரொம்ப கஷ்டப்பட்டேன், மனுஷாலே இல்லாமல் வச்சு நம்மளை வாண்டான்னு சொல்கிற அளவில் தெய்வம் வச்சுருத்தே நம்மளை. எதுக்கு அவன் வாண்டான்னு சொல்லியிருக்கான்னா, மாலா நீ அவளை பண்ணியிருந்தா நன்னா இருக்க மாட்டேன், புரியுறதா உங்களுக்கு? ஸோ அதனால கஷ்டம் வந்ததுன்னா தயவு பண்ணி வருத்தப்படாதீங்க. அதில் எப்படியாவது ஒரு நல்லதை அவள் கொடுப்போம். ஏன்னா நான் இப்போல்லாம் சத்தியமாக சொல்கிறேன், இப்போ ஒரு வாரமாக ஒரு பதினஞ்சு நாளாக திருப்பி அதெல்லாம் தோன்றது, அவ்வளோ கஷ்டப்பட்டோமே. ஆனால் இப்போ நம்மளை தெய்வம் நன்னா தானே வச்சிருக்கு. மாப்பிள்ளை அதை விட தாங்குறார், மா அதை சம்மந்தி அதை விட அன்பா இருக்கா நம்மள்ட்ட. எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்து அவள் அவ்வளோ நன்னா வச்சிருக்கா. எதுக்கு சொல்கிறேன்னா, நிர்கதியாக நான் போய் நின்னேன். இருபத்தொம்போது வயசு எனக்கு அப்போ. அவள்கிட்ட போய் நிர்கதியாக நின்னேன். அவள் நின்று ஒரு மே மாதம் ஏப்ரல் இருபத்தஞ்சு எனக்கு கல்யாணம் ஆச்சு நைன்டி நைனில். இதோ இப்போ வந்துட்டு அறுபதாயிரத்து, அவருக்கு எழுபதாயிரத்து, எழுபது நட வரப்போகிறது இப்போ. ஸோ நான் அதுவும் வந்ததுன்னா நான் ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு போடுறேன். குழந்தைக்கு ஜாம் ஜாமுன்னு கல்யாணம் பண்ண ஆண்ட புண்ணியத்தில் இதோ இப்போது பேத்தி பிறந்தாச்சு, அவளுக்கு ஒம்பது மாதம் ஆறுது. இதோ இப்போ எழுபது அவளே எங்கள் மாப்பிள்ளையே நாங்கள் பண்ணி வைக்கிறோமா அப்படின்னு சொல்லியிருக்கா. ஸோ அதனால் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்துட்டு ஒரு கெடுதல் நடந்துட்டாலுமே என்னமாவது ஒரு நல்லது கண்டிப்பாக நமக்கு இருக்கும். அதனால தான் தெய்வம் வந்துட்டு நம்ம குழந்தை, நான் அப்படி தான் வேண்டிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, நம்ம குழந்தைய அவன் நம்ம எப்படி பார்த்துப்போமோ அதை விட பல மடங்கு மேலே அவன் நம்மளை பார்த்துப்போம். அதனால தயவு பண்ணி டிலே ஆச்சுன்னா வருத்தப்படாதீங்கோ, நன்னா அவளை வேண்டிக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட்டு உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். ஸோ எல்லாருக்காகவும் நானும் வேண்டிக்கிறேன். ஏன்னா எனக்கு இப்போ இந்த ஒரு வாரமாக பத்து நாளாக இதெல்லாம் இப்போ ஃபங்க்ஷனுக்காக எல்லாம் கொஞ்சம் அலைஞ்சிட்டு எல்லா திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது தோன்றது, ஓ இதனால தான் நீ நிறைய கஷ்ட இது த தள்ளி விட்டையா, வாண்டாண்டி உனக்கு நான் இருக்கேன்னுட்டும் நான் அதை ஒன்றை புரிஞ்சுக்கலையேம்மா, நான்லாம் உன்னை இது என்னை கஷ்டப்படுத்துறியே, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இப்போது ஜென்ரலாகவே நான் ரொம்ப அம்மா அம்மான்னு தான் பேசினேன் அவள்கிட்ட, அது வேறு விஷயம். இப்போ ஒரு ஒரு வாரமாக ரொம்ப தோன்றது, சாப்பாட்டுக்கு சொல்லி இந்த இவனுக்கு மண்டபத்துக்கு சொல்லி ஃபோட்டோக்கெல்லாம் பேசி அதெல்லாம் ஒன்று ஒன்றா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது, ஸோ இதெல்லாம் அவள் ஆசைப்பட்டிருக்கா, அவள் ஆசைப்பட்டிருக்கா நீ நன்னா இருக்கணும்னு நான் பார்க்கணும்னு அவள் ஆசைப்பட்டிருக்கா. ஸோ எல்லாரும் வேண்டிக்கோங்க, எல்லாருக்காகவும் நானும் வேண்டிக்கிறேன். நன்னா இருங்கோ எல்லாரும் ஆயிரம் காலம். ஜெய் மகாகாளியே சரணம்.